தாமரை குளம். அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்தது தவளை ஒன்று. குளமே வாழ்வு, குளத்து நீரே உயிர் மூச்சு. தாமரை இலை மேல் அமரும், தன்னிச்சையாக தாளம் போடும், படுத்து உறங்கும், பகல் கனவு காணும். ஆனால் அந்த தவளை அந்த பூவில் இருந்த தேனாமிர்தமான தேனை மட்டும் அறிந்து கொள்ளவே இல்லை, தெரிந்து கொள்ளவே இல்லை. அதனால் அதை கண்டுகொள்ளவும் இல்லை. அன்று அது நிகழ்ந்தது. எங்கிருந்தோ பறந்து வந்தது வண்டு ஒன்று. வந்த வினாடியிலேயே மலரை மனதாக கண்டு கொண்டது. மலரின் வண்ணத்தை வண்ணத்தின் வனப்பை வணங்கி நின்றது. அந்த சில நொடிகளில் அதில் தேனை தேடியது. தேடிய வேகத்தில் கண்டும் கொண்டது. கண்டுகொண்ட கணத்தில் அங்கேயே போய் அமர்ந்தது. ஆர்ப்பாட்டமாய் அமர்ந்தபடி, ஆனந்த கீதம் எழுப்பியபடி, இறகுகளை இனியே விரித்தபடி உற்சாகமாய் உறிஞ்சியது. கோலாகலமாய் குடித்தது. பக்குவமாய் பருகியது. பருகி வயிறு நிரம்பிய பின் நன்றிப்பண் பாடியபடியே ஒய்யாரமாய் பறந்து சென்று விட்டது. இதையெல்லாம் பார்த்த பக்கத்து மாமரத்து குயில் மானசீகமாக பாடியது. அருகில் இருக்கும் தேனின் அருமை எங்கிருப்பவருக்கோ தெரிந்தது, அங்கிருப்பவருக்கு தெரியவில்லை. உயிர் நண்பனின் உன்னத உள் உணர்வுகள் உனக்கு மட்டும் தெரியாது போனது ஏனோ? அருகில் இருப்பவரின் அருமை பெருமையை அறியாமலேயே போய்விட்டால் இழப்பு அவர்களுக்கு அல்ல. உன் கண்களுக்குள் இருக்கும் கரு விழிகளின் அழகை கிஞ்சித்தேனும் நீ ரசித்திருக்கிறாயா? அவற்றை ரசித்து வர்ணிக்க ஒரு காதலனோ காதலியோ வரவேண்டி இருக்கிறது. தொலைவில் இருக்கும் தூரத்து சொந்தங்கள் நெஞ்சுக்கு நெருக்கமாகவும், அருகில் இருக்கும் நெருங்கிய சொந்தங்கள் கொஞ்சம் தூரமாகவும் ஏனோ தானோவென்று இருந்து விடுகிறார்கள். நம்மளை புரிஞ்சுக்காத நூறு பேர் பக்கத்துல இருக்கிறத விட புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒருத்தர் தூரமா இருந்தா கூட போதும். இப்படி என்னைக்காவது பரிதவித்திருக்கிறதா உங்கள் மனசு?
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி.